திருவாரூர் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மாவட்டம் முழுவதும் அறுவடைக்கு தயாராக இருந்த 10,000 ஏக்கர் குறுவை நெற்கதிர்கள் மழையால் சாய்ந்து கிடக்கின்றன. திருவாரூர் மாவட்டத்தில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மாவட்டம் முழுவதும் அறுவடைக்கு தயாராக இருந்த 10,000 ஏக்கர் குறுவை நெற்கதிர்கள் மழையால் சாய்ந்தும் வயல்களில் மழைநீர் சூழ்ந்தும் பல்வேறு இடங்களில் நெல்மணிகள் முளைத்தும் காணப்படுகின்றன. மேலும் மாவட்டம் முழுவதும் சாகுபடி செய்யப்பட்டிருந்த சம்பா தாளடி இளம் பயிர்கள் சுமார் 3000 ஏக்கருக்கு மேலான இளம் பயிர்கள் மழைநீரில் மூழ்கி காணப்படுகின்றன. பல்வேறு இடங்களில் சம்பா தாளடி நடவு நடுவதற்காக விவசாயிகள் நாற்று விட்டு வைத்திருக்கிறார்கள். அந்த நாற்றுகளும் தற்பொழுது மழையில் மூழ்கி அழுகும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. குறுவை அறுவடை செய்த விவசாயிகள் வயல்களில் மாடுகளுக்கு சுற்றி வைத்திருந்த வைக்கோல் கட்டுகள் அனைத்தும் மழையில் நனைந்து வீணாகின. இதனால் இந்த ஆண்டு திருவாரூர் மாவட்டத்தில் மாடுகளுக்கும் கால்நடைகளுக்கும் முக்கிய உணவாக இருக்கக்கூடிய வைக்கோல் தட்டுப்பாடு நிலவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது.
பாருங்கய்யா, தீபாவளியோட கொண்டாடலையா. வெளி மாநிலத்திலேருந்து ஆச்சிட்டு வந்து கல்கத்தால இருந்து ஒத்தப்பத்தி நட்டையா, மழையில அப்படியே போயிட்டீங்க. வார்த்தைக்கு வேற முதலமைச்சர் மாவட்டம் முதலமைச்சர் மாவட்டம்னு சொல்றீங்க. வந்து பாருங்கய்யா, உங்க நம்பி தான் இருக்கோம். மத்திய அரசு எங்களை கண்டுக்கிறதே கிடையாது. மாநில அரசை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். ஒரு சைடில் நெல் நனைஞ்சு கிடக்குது, ஒரு சைடில் நட்டு இதேமாரி மோசம் கிடக்குது. எங்களோட நிலைமை எம்மா பரிதாபத்தின் நிலைமையில இருக்கு பாருங்கய்யா. பாருங்க, இங்கே பாருங்க, மிதக்குது அப்படியே பாருங்க. ஒரு சைடில் பார்த்தா 10 ஏக்கர் நட்டோம். தீபாவளியோட நாங்கள் கொண்டாடல. தீபாவளியோட கொண்டாடாம வெளி மாநிலத்திலிருந்து கொண்டுட்டு வந்து நட்டு இதேமாரி கிடக்குது. நாங்கள் எங்கள் நிலைமை படு மோசமாக போகுதுயா. ஒரு குழு அமைச்சு வந்து பார்த்து டெல்டா மாவட்டத்தில் பார்த்து ஏதாச்சும் உங்களை நம்பி தான் நாங்கள் இருக்கோம், உங்களை நம்பி தான் இருக்கோம். டெல்டா மாவட்டம், டெல்டா மாவட்ட முதலமைச்சர், டெல்டா மாவட்ட முதலமைச்சர் பெருமையாக நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஒரு குழு அமைச்சு இங்கே வந்து பார்க்கறதுக்கு அனுமதி கொடுங்க ஐயா. பாருங்கய்யா, படு மோசமாக இருக்குய்யா. இதுக்கு மேலே நாங்கள் என்னய்யா செய்ய முடியும்? இதை நம்பி தான் நாங்கள் இருக்கோம். வாழ்வாதாரமே எங்களுக்கு வந்து இது நெல்லை நம்பி தான் இருக்கோம். வேற எதுவும் எங்களுக்கு தெரியாது. இந்த நிலைமையில தான் நாங்கள் இருக்கோம். பாருங்க, நனைஞ்சு கிடக்கு பாருங்க. முழுகி போயிட்டு பாருங்க, 10 ஏக்கர் முழுகி போயிட்டுங்க. வெளி மாநிலத்திலேருந்து கொண்டுட்டு வந்து நட்டு இந்த நிலைமையில நாங்கள் இருக்கோம். ஒரு சைடில் வாய்க்காலில் தண்ணி வடிய மாட்டுது, ஒரு சைடில் நெல் இதேமாரி மோசமாக கிடக்குது. நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியலையா. முதலமைச்சரையா, ஒரு குழு அமைச்சு எங்களை வந்து பார்க்கறதுக்கு ஒரு அனுமதி கொடுங்க ஐயா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.